இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் உலக நன்மைக்காக உரைத்த மதுரை சத்சங்க வாக்கு விளக்கம். ஏன் சிவபுராணம் கூட்டுப் பிரார்த்தனை மிக மிக அவசியம் இப்போது? ஏன் மக்கள் இரண்டாயிரம் ஐந்தாயிரம் அளவில் ஒன்று கூடி இறைவனை அழைக்க வேண்டும்? பூமியை தாக்க வந்து கொண்டிருக்கும் ராகு கிரகம். ராகு கிரகம் புவியை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. இதனால் நிச்சயம் அழிவுகள் உலகில் பல இடங்களில் நடக்கும். நீங்களே செய்திகளில் பார்த்து வருகின்றீர்கள். அது மட்டும் இல்லாமல் சண்டைகள், அது மட்டும் இல்லாமல் மனது தீய வழியில் செல்லும்.
ராகு கிரகத்திலிருந்து பூமியை தாக்க வரும் ஒரு புகை வடிவமான விசை.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே ராகு புவியை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது என்பேன் அப்பனே. இதனால் நிச்சயம் அழிவுகள்தானப்பா அதிகம். ராகுவானவன் நிச்சயம் பின் நெருங்கிவிட்டால், அதாவது ஒரு விசை அதிலிருந்து வரும். நிச்சயம் அவ்விசையானது புகை வடிவிலிருந்து பின் அனைவரும், அதாவது கண்களுக்குத் தெரியாது. நிச்சயம் மனிதனை நெருங்க மனிதன் பின் உடனடியாக இறந்து விடுவான்.
வணக்கம் அடியவர்களே, இங்கு திருவண்ணாமலையில் ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஒரு மாபெரும் சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனை நடந்தது. இது குறித்த விளக்கம் இப்போது காண்போம். பூமியை தாக்க வந்து கொண்டிருக்கும் ராகு கிரகம். அடியவர்கள் கூட்டு பிரார்த்தனையாக சிவபுராணம் பாடும் போது உண்டாகும் அதிர்வலைகள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அனைவரும் ஒன்றாக இப்படி இணைந்து நிச்சயம் பின் தியானங்கள் செய்தால் அனைவரிடத்திலும் இருந்து நிச்சயம் அதாவது மேல் நோக்கிச் செல்லும். மேல் நோக்கிச் செல்கின்ற பொழுது கிரகங்களிடம் இருந்து வரும் அவ்காந்த அலைகள் கீழ் நோக்கி வருகின்ற பொழுது, அதாவது அறிந்தும் கூட இன்னும் கீழ் நோக்கி வராமல் அப்படியே இவ்சக்திகள் கூட சமமாக நிற்கின்ற பொழுது நிச்சயம் பின் பேரழிவுகள் தவிர்க்கப்படும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இப்படி இருந்தால் மட்டுமே கூட்டு பிரார்த்தனை செய்யும் அனைவருக்கும் பாவத்தை தொலைக்க முடியும் என்பேன் அப்பனே.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் அருளால் மதுரையில் அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடக்க உள்ள சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனைக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நிச்சயம் உங்கள் சக்திகள் கூட்டப்படும். அவசியம் கலந்து கொள்ளுங்கள். சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனைக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.